آياته والمعجزات كثيرة شهدت بصحتها عقول الحسد. البدر شق بأمره والشمس غربت له ردت بغير تردد. சுப்ஹான் மௌலி ஷரீஃபிலே சொல்கின்றார்கள், கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய அவங்களுடைய அதாவது நபித்துவத்துடைய விடயத்தில் மக்களுடன் அவர்கள் மார்க்கத்தை பரப்புகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அவர்கள் மூலமாக ஏராளமான மோஜிசாத்துக்களை அற்புதங்களை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தினான். அது அதிகமான விஷயங்கள். அது எந்த அளவுக்கு சொன்னால் ஹாசிதீங்கள் செல்லக்கூடிய பொறாமக்காரர்கள் காவிர்கள் அவர்கள் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் கூட அவங்களுடைய உள்ளங்கள் அவங்களுடைய புத்திகள் அதை உண்மை கண்டது. அப்பேற்பட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆயத்துகளும் மூஜிசாத்துக்களும் அல்லாஹ் தஆலா அதிகமாக அதிகமாக அல்லாஹ் தாலா என்ன செய்தான், வெளியாக்கினான். எதற்காக வேண்டி என்று சொன்னால் முஸ்லீம் மக் அதாவது மக்களுடைய உள்ளங்களுக்கு ஈமான் போக வேண்டும் என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஜிசாத்துகளை காட்டியது மக்களுடைய உள்ளங்களை ஈமான் பற்றி சேர வேண்டும், நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி. அவ்வாறு அதிகமான பேர்கள் அந்த முஜிசாத்துகளை கண்டு ஈமான் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழிபட்டார்கள். உண்மையான சீதேவிகளாக உலகத்தில் வாழ்ந்து மறைந்தார்கள். சில மக்கள்கள் அந்த மோஜிசாத்தை கண்ணால கண்டும் காதால கேட்டும் அவர்கள் அதை பொய்யாக்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன தெரியுமா சொன்னார்கள், அவங்களோட உள்ளங்கள் அந்த ஈமான் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, காபிர்களாகவே வாழ்ந்தார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவுக்கு சொன்னால், கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் தினத்தில் அவங்க மினால் இருக்கின்ற பொழுது அபூ ஜஹிலும் வலீத் என்று சொல்லக்கூடியவரும் அவருடைய கூட்டத்தார்களும் வந்தார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய எல்லாம் குடும்பத்தார்கள் தான். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், அதாவது ஹிஜ்ரத்து போக அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டார்கள், எப்படின்னு சொன்னால், எங்களுக்கு நீங்க இந்த சந்திரனை பொளந்து காட்டணும். சந்திரனை பொளந்து காட்டுன்னு சொன்னால் லேசி வேலி உண்டு. அது வானத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டு செல்லு. அப்ப இவனு தெரியும் இது ஒரு நாள் நடக்க போரில்லை, இது செய்ய மாட்டார்கள். அப்ப அவனுடைய உள்ளத்துல எப்படி தெரியுமா நோக்கம், இந்த இஸ்லாத்துக்கு நாங்கள் சேர தேவையில்லை, இதெல்லாம் பொய், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அல்ல அப்படின்னு அவனோட உள்ளத்தில் ஈக்குது. அதை இன்னும் பொய்யாய் கொள்ளத்துக்கும் அவங்களோட அவங்க சரி என்று காட்டுறதுக்காக வேண்டியும் சந்திரனை பொழக்க செல்லு. நாம் ஸல்லல்லாஹு கேட்டார்களாம், நான் அந்த சந்திரனை பிளந்தேன் என்று சொன்னால் நீங்கள் ஈமான் கொள்வீர்களான்னு கேட்டாங்களாம். ஓ, நாங்கள் ஈமான் கொள்வோம், நாங்கள் இஸ்லாத்துக்கு வருவோம், தாங்கள் சொல்லுகிறதா நடக்கும்.
அவருடைய எண்ணம் எப்படி தெரியுமா? ரசூலுல்லாஹ்க்கு இது செய்யலாம் என்றுதான் அவருடைய எண்ணம். அதனால நாயம் ஸல்லல்லாஹு கேட்டாங்களா, நான் அப்படி செஞ்சு காட்டினால் நீ நீங்கள் இஸ்லாத்துக்கு வருவீர்களான்னு கேட்டாங்களாம். ஓ, நாங்கள் இஸ்லாத்துக்கு வருவோம். என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டி இந்த செய்தி, இக்தரபத்தி ஸாத்து, கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது. வன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அந்த மோஜிசாத்தை காட்டின பின்னால் இந்த குர்ஆன் ஆயத்து இறங்குது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா செஞ்சாங்கோ? தன்னுடைய ஆள்காட்டி விரலால ஷஹாதா, அதாவது ஷஹாதா விரல், அந்த விரல்ல இருந்து அவங்க என்ன செய்தார்கள்? அந்த சந்திரனுக்கு அப்படி ஒரு கீறு போட்டார்கள், அவ்வளவுதான். மினாவிலிருந்து அந்த காபிர்கள் அபூ ஜஹில், வலீது, அவனோட குடும்பத்தை, அவனோட அதாவது காபிர்கள் எல்லாம் அப்படி கண்ணால பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அற்புதமான அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சந்திரன் அப்படி ரெண்டு பாதியா பிரிஞ்சு, ஒன்று அபூ குபைஸ் மலை பக்கமாகவும் மற்றது இன்னொரு பக்கமாகவும் சென்றதை கண்ணால கண்டான். எத்தனை நேரம் தெரியுமா என்றது? அசர்லேருந்து மகரிபுக்கு எவ்வளவு நேரம் மீக்குதோ அந்த நேரம் வரைக்கும் அது பிளந்திருந்தது. கண்ணால கண்டு, அந்த காட்சியை கண்ணால கண்டும் அவன் என்ன தெரியுமா சொன்னானுவல், இது ரசூலுல்லாஹ்வுடைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹுடைய ஒரு சூனியம், இந்த சூனியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரத்தோடு கேட்டுக்கோ, நான் அப்படி செஞ்சேன்னு சொன்னா நீ இஸ்லாத்துக்கு வருவியா? அப்போ அல்லாஹ் அங்க உள்ளத்துல ஹிதாயத் இல்லை. ரசூலுல்லாஹ் முகத்தை எத்தனை பயணம் பார்த்தாலும் கூட அவனுக்கு ஹிதாயத் வராது. மன் ரஆ வஜ்ஹக யஸ்அத், யா ரசூலுல்லாஹ், தாங்களுடைய முகத்தை ஒரு மனுஷன் பார்த்தேன்னு சொன்னால் அவன் சீதேவியா போவான். யா கரீம் அல் வாலிதைனி, சங்கையான நாயகமே, தாங்கள் முகத்தை ஒரு மனிதர் சரியான எண்ணத்தோட பார்த்தால், இவங்க ஒரு ஒரு பெரிய ஒரு மனிதர், இவங்க ஒரு சாலிகான, அப்ப நல்லெண்ணம் வச்சு பார்த்தேன்னு சொன்னால் அவன் சீதேவியா போனான் போவான். பிலாலி அல்லா தாலா செல்லு, பிலாலி அல்லா தாலா நான் உம்மையாவுடைய ஆட்களை மேய்ச்சி கொண்டிருக்கின்ற பொழுது முதலாவது சந்திப்பு, நாயம் சொல்லுவாங்க, முதலாவது சந்திப்பு நான் வருகின்ற பொழுது ஒரு மா மனிதர் வருகிறார், அழகான ஒரு மனிதர். அவர் முகத்தை பார்த்தேன்னு சொன்னால் அப்படி ஒரு இன்பமான ஒரு அழகான முகம். யாரு சொல்லு? ரசூல்லாங்களே. அப்பா அவங்க யார் ரசூல்லாங்கன்னு தெரியா யாருக்கு? பிலால் எல்லாம் அவங்களுக்கு. அவங்க ஒரு அடிமையா ஆடு மேய்ச்சி கொண்டு நிற்பாங்க. அவங்க ஆடு மேய்ச்சிக்கின்ற பொழுது அவங்க ராகமா பைத்தெல்லாம் படிப்பாங்க. அந்த குரல் அப்படி அழகான ஒரு குரல் அல்லாஹ் கொடுத்து வச்சிருந்து வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதிராக வருகிறார்கள், இவங்க நேரம் வருகிறார்கள், இரண்டு பேரும் சந்திக்கும் நேரம் இருக்குது. அப்படி அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை அப்படியே பார்த்து கொண்டு போனாங்க பிலால் அல்லா தாலா. என்ன தெரியுமா நல்லெண்ணம் வச்சாரு, சாலிகான ஒரு நல்ல ஒரு மனிதர் இவங்க, இவங்களோட கண்டால் இரக்கம் வருவது என்ற எண்ணத்தை வச்ச பிலால் எல்லாம் அவங்க எஸ் அது அவங்க சீதவியா போனார்கள். அவங்க சீதவியா போனார்கள்.
சீதவியாக அபூ ஜஹில் என்ன தெரியுமா, அப்படி ஒரு கரா மூஜிசாத்தை காட்டி சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா வானத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனுக்கு போனது புதுசாத்தான் இங்கிக்கு வங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஆள் காட்டி விரலால் காட்டி அந்த சந்திரன் ரெண்டா பிறந்து கண்ணால கண்டும் கூட இந்த அபூ ஜஹில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. அவன் என்ன தெரியுமா சொன்னார், சரி நாங்க கண்டு சரி இது ஒரு சூடி வாய்க்கலும் இந்த வியாபாரத்துல போனத்தின கூட்டம் மிக்காங்களே அவங்களும் கண்டிக்கணும், அவங்க வந்து போற அவங்கள்ட்ட விசாரிப்போம், அவங்க ஷாமுக்கு மதீனாக்கெல்லாம் வியாபாரத்துக்கு போற கூட்டமிக்கு அவங்கள்ட்ட கேட்போம் நாங்க வந்தேன்னு சொன்னா. அவங்க வரத்துக்கு மாசக்கணக்கில் பிடிக்கி அவங்க வந்த போற கேட்டாங்களாம், நீங்க இப்படி ஒரு வானத்தில் ஒரு அற்புதத்தை கண்டா, ஓ நாங்களும் கண்டோம், இத்தனாம் தேதி இந்த நாள்ல இரவுல இப்படி சந்திரன் ரெண்டா பிளந்து போறதை கண்டோம், அப்படி சொல்லி மிஸ்ஸா ஏற்றுக்கொள்ளும். எனவே எந்த மனிதனுடைய உள்ளத்துல ரசூல்லா பத்தி இரக்கம் இல்லையோ அவனுடைய உள்ளத்தில் இரக்கத்தை கொடுக்க ஒத்திராலுமே இல்லை. இரக்கம் பெற்றுக்கொண்டவங்க இருக்காங்க, நல்லெண்ணம் பார்த்தார்கள், நல்லெண்ணம் வச்சார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல்னு பார்த்தாங்க, அல்லாஹ்வுடைய வஹி இறங்கக்கூடியவங்களாம் பார்த்தாங்க, அவங்க நற்குணமுடையவர்கள் என்று பார்த்தாங்க, சீதை பெற்று போனாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி எப்படி இக்தரபத்தி ஸாஅத்து, கியாமத்து நாள் நெருங்கி விட்டது, மறுமை நெருங்கி விட்டது, வன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது. அப்புறம் வயகூலு என்ன சொல்வார்கள், வஇய்யரவு ஆயத்தன், அந்த காபிர்களுக்கு அல்லாஹ்வுடைய ஒரு சிஸ்தாந்திரத்தை காட்டிவிட்டால் என்ன செய்வார்கள் தெரியுமா, யுரிலு, புறக்கணிப்பார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்க சொல்லுவாங்க இது இது சூனியம், அது அப்படி கண்கட்டி வித்தை என்று சொல்லி கிள்ளி நாங்க சரி நீங்க பிள்ளை ரசூலுல்லாஹ் பிள்ளையாய் கொண்டு போனவன். அவன் எப்படி தெரியுமா சொல்லுவார்கள், வயகூலு சிஹ்ரும் முஸ்தமிர், இது ஒரு அடைய வளைத்த ஒரு சூனியம், இது உண்மை அல்ல என்று சொல்லிக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அதை இறக்கி வச்சுட்டான். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அந்த சூரிய நட்ச சந்திரனை இரண்டா பிளந்ததி அன்றைய காலத்தில் வாழ்ந்த இந்தியாவில் ஒரு மன்னர் அதை தன்னுடைய மாளிகையில் இருக்கின்ற பொழுது கண்டார். அவர் இரவு நேரத்தில் தன் மாளிகைக்கு வந்திருக்கின்ற பொழுது அவர் காண்கிறாரு, அந்த சந்திரன் ரெண்டா பொழுது போறார். அவருடைய தன்னுடைய அதாவது தினசரி ஏட்டில் டைரியில் எழுதி வச்சிருக்காரு, நான் இப்படி கண்டேன் என்று. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க. அப்ப அதெல்லாம் உண்மையான சம்பவம் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லு. எனவேதான் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கத்து காபிர்களிலே எத்தனையோ பேர்களுக்கு மார்க்கத்தை தாவத்தை செய்தார்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் சீதை பெத்தனம் பெற்றார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள். இதுதான் உண்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருமணம் ஜைனபு நாயகியோடு, ஜைனபு நாயகிக்கு திருமணம் நடக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லு இந்த சம்பவத்தை, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜைனபு நாயகியோட திருமணம் முடிச்ச பின்னால் வலிமை கொடுக்கணும். வலிமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வலிமை கொடுக்குன்னு சொன்னால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வலிமாக்கெல்லாம் சிறுசா தாய்க்கும், அவங்க பெருசா செய்யக்கூடியவங்க இல்லை. ஆனாலும் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்களாம், அதாவது ஒரு ஹைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான இனிப்பால் செய்யக்கூடிய ஒரு கஞ்சி போல் உண்டு, கிச்சடி மாதிரி அப்படி ஒன்று ஸல்லல்லாஹு காலத்துல செய்வாங்க. ஈச்சப்பழம் போட்டு நெய் போட்டு அது தயிர் எல்லாம் போட்டு செய்யுது.
அப்படி கொஞ்சம் கொண்டு வச்சாங்களாம் இதுல. சல்லா சொன்னாங்களாம், அபூபக் அந்த அனஸ் ரலியல்லாஹு விருந்துக்காக சஹாபாக்களை அழைக்க சொல்லி அவங்க போய் சென்ன உடனே முன்னூத்தி சொச்சம் சஹாபாக்கள் வந்துட்டாங்களாம். முந்நூறு சஹாப் முன்னுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் வந்து இருந்தாங்களாம். பத்தனை பேரும் கொடுக்கணும் தானே, கொஞ்சம் தான் ஈக்குது, ஒரு சின்ன ஒரு பானையில் ஈக்கு, ஒரு ஏத்திரத்தில் ஈக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அதில் தன் கையை போட்டாங்க, அதுல இருந்து அள்ளி அள்ளி கொடுத்தாங்களாம். முந்நூறு முந்நூறு சஹாபாக்கள் எல்லாம் வந்த சஹாபாக்கள் எல்லாமே சாப்பிட்டாங்க. அத்தனை பேருக்கும் சந்தோஷமாயிட்டு அப்புறம் தான் சொன்னாங்களாம், அனஸ் ரலியல்லாஹு பார்த்து, அனசே ரலியல்லாஹு அதை எடுங்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்லு, நான் கொண்டு போய் எப்படி வச்சேனோ அதே போலத்தான் அது இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி அற்புதங்களை கண்ட சஹாபாக்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு செல்ல ஒருபோதும் மனம் வரவில்லை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. யுத்தத்துக்கு கூப்பிட்டா போவாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நம்பிக்கை. ஏன்? அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது என்பதை கண்ணால கண்ட சஹாபாக்கள் அவங்க கடைசி வரைக்கும் ஸல்லல்லாஹு அன்போடு தான் வாழ்ந்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தான் அவங்க மிச்சம் இரக்கம் தன் குடும்பத்தை விட. இதுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை. அல்லாஹ் அந்த வாழ்க்கை எங்களோட உள்ளத்துல எல்லாம் தரணும். அல்லாஹ் எங்களோட உள்ளத்துல அந்த எண்ணத்தை தந்து எங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் நடைமுறைப்படுத்தணும். என்ன சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய நபி அவங்க. அல்லாஹ் தஆலா நாயன் அவர்களை பரிசுத்தப்படுத்தி விட்டானே. அப்பேற்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் தினத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கூட பேசிக்கொண்டு நிற்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு காட்டுப்புறத்து அரபி அவர் ஒரு உடும்பொண்ணை பிடிச்சு கொண்டு வராராம். உடும்பை பிடிச்சு கொண்டு வந்து தன்னுடைய உடும்ப அவர் என்ன தெரியுமா பிடிச்சவர், ஒரு பையனுக்குள்ளமாய் போட்டுக்கொண்டு வரார், ஒருத்தருக்கும் தெரியாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கூட ரசூலுல்லாஹ் பேசிக்கொண்டு நிற்கின்ற பொழுது அந்த உடும்பு பிடிச்ச அந்த நாட்டு கா காட்டுப்புறத்து அரபி ஒரு சஹாபியை கூப்பிட்டு கேட்டாங்களாம், அது யார் மனிதர்? ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்டாங்களா, அது யார் அவங்க? அவங்க தான் அல்லாஹ்வுடைய ரசூல், அவங்க தான் அல்லாஹ்வுடைய வஹியை சுமந்தவங்க, அவங்க தான் இஸ்லாத்தை சொல்லக்கூடியவங்க, நாங்க அவங்களுடைய உம்மத்து, நாங்க சஹாபாக்களா இருக்கின்றோம், நாங்க அவங்களை எங்களுடைய உயிரை விட மேலா மதிக்கின்றோம் என்று சொன்னா அந்த க- நாட்டுப்புறத்து அரபி அந்த உடம்போட ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்களா. இது சொன்னாங்களா, நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல் என்று செல்கிறார்கள், நீங்க அல்லாஹ்வுடைய நபி என்று செல்கிறீர்கள், அப்படியா இருந்தால் என் கை பையில் என்ன இருக்குது, அது இருக்கக்கூடியது தாங்களிடம் பேசணும், தாங்களோட பேசணும். எப்படிப்பட்ட விஷயங்களை முன்வைக்கணும் நாயம் ஸல்லல்லாஹு முன்னால். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம், பைக்குள் உடும்பு இருக்குது, அந்த உடும்பு கிட்ட கேட்டாங்களாம், செல்லு, நான் யாரு? அப்பதான் அந்த உடம்பு பேசுது. சுப்ஹானல்லாஹ். தலா இந்தஹு தலா இந்தஹு லப்புன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல உடம்பு பேசியது. தலா இந்த லப்புன் ஷஹாதத முஸ்லிமின், ஒரு முஸ்லிம் செல்லக்கூடிய ஷஹாதாவை அது செல்லுது.
தாங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க. லப்பைக்க வசாதைக்க, முதலா சொன்னது இரும்பு என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு வழிபடுகிறேன் நாயமே, நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல். நீ யாரை வணங்குன்னு கேட்டான். அந்த உடும்பு அல்லாஹ் எல்லாம் வணங்குது. யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லு, வானத்தில் பூமியில் உள்ளவைகள் எல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. அல்லாஹ் சொல்லு. அதனால அந்த மா அந்த உடும்பு செல்லுதாம், வானத்தை படைத்தவனாகிய இந்த வானத்தில் அவனுடைய அரசை படைத்து பூமியில் அவனுடைய அரசாட்சியை வைத்திருக்கக்கூடிய நாயன், அந்த நாயனை நான் வணங்குகிறேன். அந்த உடும்பு செல்லு. இதை கேட்ட உடனே உடனே அந்த நாட்டுப்புறத்து அரபி கண்ணால கண்ட காட்சி. அவருடைய ஈமான் நல்ல என்று அவர் நல்ல எண்ணத்தோட வந்திருக்காரு. ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சாங்களாம், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அன்னக ரசூலுல்லாஹ், தாங்கள் அல்லாஹ் ரசூல் என்று உடனே இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்டாங்களாம். உடும்பை பேச வைத்தார்கள், இஸ்லாத்து வந்தார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயாத்துஹு வல் முஅஜிஸாத்து கஸீரத்துன், தாங்களுடைய மூஜிசாத்துக்கள் அதிகம் அதிகம் யா ரசூலுல்லாஹ் என்று அதாவது இந்த சுப்ஹான் மௌலிதிலே பேசுகிறார்கள். எல்லாமே அவங்க செல்லல. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் தபூக் யுத்தத்தில், தபூக் யுத்தம் என்பது வந்து கஷ்டமான ஒரு காலம். அந்த காலத்துல வச்சு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நாங்க போய் சொன்னோம், யா ரசூலுல்லாஹ் தபூக் யுத்தத்துடைய சஹாபாக்கள் அதிகமாகிறார்கள், ஆனா சாப்பிட ஒன்றும் இல்லை. சாப்பிட யுத்தம் செய்யக்கூடியவங்களுக்கு சா உணவு ஒன்று. ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா, அபூ ஹுரைராவே உம்மிடத்தில் என்ன இருக்கிறது? யா ரசூலுல்லாஹ் எனக்கிட்ட ஒரு கூடு ஒன்றுக்குள்ள கொஞ்சம் பத்து பத்து பதினஞ்சு ஈச்சப்பழம் இருக்குது, ஈச்சப்பழம் இருக்குது யா ரசூலுல்லாஹ். அப்படியா இருந்தால் அந்த ஈச்சப்பழத்தை கொண்டு வாங்க கூடையோடு. நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால கொண்டு வச்சுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கையை அதுல போட்டு அப்படி அள்ளி கொடுத்தார்கள். சஹாபாக்கள் வர சொன்னாங்க. வரக்கூடிய சஹாபாக்கள் அது அதுல கையை போட்டு போட்டு எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்களுக்கு அதுலேருந்து எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. அபூ ஹுரைரா விஷயம் தெரியும், இதுக்குள்ள அவ்வளவு ஈச்சப்பழம் மீக்கல்ல, இதுக்குள்ள இருந்து பத்து எத்தனை தான் இப்ப அதிகம் அதிகமா போகுது. அவங்களுக்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரக்கத்தின் கையால் அந்த ஈச்சப்பழங்கள் ஊட்டெடுக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து கொண்டே இருக்கிறான். அதுல இருந்து கொடுத்து கொண்டே இருந்தாங்க. சொல்கிறார் அபூ ஹுரைரா தஆலா அவங்க எல்லா சஹாபாக்களும் வயிறாறினார்கள், பசி போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மாபெரிய அற்புதம் சுப்ஹானல்லாஹ். கொடுத்ததன் பின்னால் சொன்னாங்களா அபூ ஹுரைரா தஆலா பார்த்து, அபூ ஹுரைராவே இந்த பையை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பையை நீங்கள் கொட்ட வேண்டாம், இப்படி தூக்கி கொட்டி நாங்கள் தண்ணி கையால் அள்ளி போட்டு எடுங்கள், அள்ளி போட்டு எடுங்கள். அபூ ஹுரைரா தஆலா சொல்றாங்க எப்படி தெரியுமா, நான் அந்த பையை நான் அந்த ஈச்சப்பழம் போட்டு அந்த கூடைக்கு தானே கூடை போல ஒரு பை, அதை நான் அந்த ஈச்சப்பழம் எடுக்க தேவையான நேரமெல்லாம் கையை போட்டா கிடைக்கும். என் குடும்பத்துக்கு கொடுத்தேன், பசியான சஹாபாக்கள் கேட்டால் எடுத்து கொடுப்பேன், நான் சாப்பிடுவேன். இவ்வாறு ரசூலுல்லாஹுடைய காலத்திலே நான் பாவித்தேன், அபு அபூபக்கர் சித்திகனுடைய காலத்தில் நான் பாவித்தேன், உமர் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய பதினோரு வருஷ காலத்தில் நான் பாவித்தேன். அப்ப எத்தனை வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபி கொடுத்த மாபெரிய பரக்கத்தான் அந்த கூட.
உஸ்மான் அல்லாஹ்வுடைய காலத்திலே உஸ்மான் அல்லாஹ் அவர்களை கொல்லப்பட்டார்கள். உஸ்மான் அல்லாஹ் கொல்லப்பட்டாங்க. அவங்க அரசியல் இருக்கின்ற பொழுது அவங்கள கொல்லப்பட்ட பொழுது நாட்டுக்குள்ள மதீனாக்குள்ள பிரச்சனை வந்துட்டு, அந்த பிரச்சனை நேரம் என்னுடைய இந்த கூடை இல்லாமல் போய்விட்டது. எல்லோருக்கும் ஒரு கவலை. அவங்க சொன்னாங்க அபூ ஹுரைரா தஆலா, எல்லோருக்கும் ஒரு கவலை, எனக்கு ரெண்டு கவலை. ஒன்று உஸ்மான் அல்லாஹ் தாலாவுடைய வஃபாத் ஒரு கவலை, மற்றது ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத்தான இந்த ஈச்சப்பழத்துடைய அற்புதமான அந்த கூடை இல்லாமல் போனது இன்னொரு கவலை என்று அவங்களுடைய க முஜிசாத்தை சொல்லி காட்டுவாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை கைவிடவே இல்லை. கஷ்டத்தில் வரக்கூடிய சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, எவங்களாக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு அரவணைப்பு கொடுத்தார்கள், அவங்களோட பசி தீர வைத்தார்கள், தாகம் தீர வைத்தார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்பேற்பட்ட மாபெரிய கர அற்புதங்களை நிகழ்த்தியவர்கள். அப்ப சொல்லுகிறார்கள் இப்படி உக்கை ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஒரு நாள் தினத்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதியில சஹாபா கூட வருகிறார்கள். வருகின்ற பொழுது ஒரு ஒட்டகம் ஒட்டகம் ஓடோடி வருகிறதா, ஒட்டகம் ஒன்று ஓடோடி வருகிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்து அந்த ஒட்டகம் அல் அமான் அல் அமான் யா ரசூலுல்லாஹ்ன்றாங்களா, யா ரசூலுல்லாஹ் என்னை பாதுகாருங்கோ, என்னை பாதுகாத்துக்குங்கோன்னு அந்த ஒட்டகம் முணுக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் தான் அந்த பாஷை விளங்குது, அடுத்தவங்களை விளங்குது இல்லை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தை நிறுத்தட்டி கொண்டார்கள். பின்னால் ஒருத்தர் வருகிறார், ஒரு வாளை தூக்கிக்கொண்டு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரையும் பிடித்தார்கள். கேட்டாங்க, ஏன் நீ வாளை தூக்கிக்கொண்டு வருகிறாய்? சொன்னாங்க, சொல்லுகிறார் அந்த மனிதர், அந்த சஹாபி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் தான். அவர் சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த ஒட்டகத்தை நான் விலை கொடுத்து வாங்கினேன், அதிகமான விலை கொடுத்து வாங்கினேன். இது நான் செல்லு ஒரு வேலையும் செய்தில்லை, எனக்கு வழிபடுவதே இல்லை, எனவே நான் இதை அறுத்து கறியாக்கப் போகிறேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்தில் கேட்டாங்க, நீ அப்படியான்னு கேட்டாங்க. இல்லை யா ரசூலுல்லாஹ், என்னால் கொஞ்சம் வேலை செஞ்சுக்கோ இல்லத்தான், நான் வயசு, ஆனாலும் அதை விடவும் பயங்கரமான ஒன்று இருக்குது யா ரசூலுல்லாஹ். என்ன தெரியுமா? என்னுடைய இந்த எஜமான் இவர் வந்து இரவுக்கு இஷா தொழாம படுப்பாரு, இஷா தொழாம படுப்பாரு. எனவே அந்த இஷா தொழாமல் படுக்கின்ற பொழுது யா ரசூலுல்லாஹ், வானலோகத்தில் இறங்கக்கூடிய முசீபத்தை நான் காணுகிறேன், அந்த முசீபத்தை என்னையும் பிடித்துக் கொள்ளும் என்று நான் பயப்படுகிறேன். ரசூலுல்லாஹ் கேட்டாங்களாம் அந்த மனுஷர்கிட்ட, நீ இஷா தொழாம படுக்க? உடனே வாய்ப்படுத்திட்டாரு, ஆம் யா ரசூலுல்லாஹ், நீ இஷா தொழுவதாக எனக்கு வாக்களி, நான் இந்த ஒட்டகத்தை உன் வழிபாட்டிலே கொண்டு வருவேன். உடனே வாக்களித்தாரு, ஒட்டகம் போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாபெரிய அற்புதங்கள் இதெல்லாம் இமாம்கள் அதாவது கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டது. எனவேதான் இவைகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி சஹாபா பெருமக்களுடைய உள்ளங்களை ஈமானை வளர்த்து அந்த சஹாபா பெருமக்கள்கள் ரசூலுல்லாஹ்க்கு பின்னாலும் கூட அந்த இஸ்லாத்தை உறுதியாகவும் மக்களுக்கு உண்மையாகவும் அவங்க வாழ்ந்து காட்டிய மாபெரிய சஹாபாக்கள் தான் அதாவது ஸல்லல்லாஹுடைய வளர்ப்பிலே வாழ்ந்தவர்கள். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அன்று என்று சொல்கிறார்கள். எப்படி அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் அந்த சூரியனை அல் பத்ரு ஷுக்க பி அம்ரிஹி வஷ்ஷம்சு இத் கரபத் லஹு ருத்தத் பிகைரி தரத்துதி, மறைந்த சூரியனை மீண்டும் ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? மீட்டினார்கள். சூரியன் மறைஞ்சு கொண்டு போகுது, அஞ்சரை ஆறு மணி ஆறு பத்தா போல சூரியன் மறைஞ்சிடு. அந்த மறைஞ்சு கொண்டு போன சூரியனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே மீட்டினார்கள். மீண்டும் அது வந்ததாம். யார் தெரியுமா சொல்லாங்க? அஸ்மா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அஸ்மா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஹைபர் யுத்தத்துக்கு நாங்க போனோம். ஹைபர் யுத்தத்துக்கு அதாவது பெண்களும் போவார்கள், அதாவது சஹாபாக்களுக்கு ஏதாவது பழுது வந்தால் வெட்டுப்பட்டு வந்தால் மருந்து செய்வாங்க அவங்க. பெண்கள் வைத்தியர்கள் இருந்தீங்க சல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண் வைத்தியர்கள் இருந்திருக்காங்க. சஹாபாக்களுக்கு ஏதாவது வெட்டு காயங்கள் வந்து விட்டால் உடனே அவங்க தான் சிகிச்சை செய்வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சந்தர்ப்பங்கள் சஹாபாக்களை அந்த மதீனத்தில் இருக்கக்கூடிய பெண் வைத்தியர்கிட்ட அனுப்பி வைப்பாங்க. அவங்க தன்னுடைய அதாவது அந்த கூடாரங்கள் கட்டி அதிலே சஹாபாக்களை சுகமாக்கி அனுப்புவார்கள் பெண்கள். அப்ப பெண்கள் போவார்கள் யுத்தத்துக்கு போனா அவங்க தேவைப்பட்ட யுத்தங்களுடைய விஷயங்களை செய்வாங்க. அப்படிப்பட்ட சஹாபா பெண்மணிகள் நல்ல வீரமுடையவர்கள். அப்ப ஹைபர் யுத்தத்தின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி அல்லாஹ் தஆலாவுடைய மடியில படுத்து கொண்டிருக்காங்க. ஒரு நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலை நேரத்தில் அலி ரலியல்லாஹுடைய மடி சாய்ந்திருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் மறைந்து கொண்டு போகுது. அப்ப அஸ்மா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அபூபக்கர் சித்திகளுடைய மகள் அவங்க சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹுடைய மடியில் படுத்து கொண்டிருக்காங்க, அலி அல்லாஹ் தஆலா முழிச்சு கொண்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இவங்க அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு தூங்குகிறார்கள்? அல்லாஹ்வுடைய ரசூல் தூங்குகிறார்கள். அப்படித்தான் அவங்க பார்த்தாங்க. ஆனால் அவங்க அசர் தொழல. யாரு? அலி அல்லாஹ் தஆலா அசர் தொலை கிடைக்கிற இன்னும் அவங்க ரசூல் அவங்களை எழுப்பிக்கொள்ள மேலாது அங்க சூரியன் மறைஞ்சு கொண்டு போகுது, அசர் கலாவாக போகுது. அலி அல்லாஹ் தஆலா எழுப்பல. ஏன் தூங்குகின்றவர்கள் யார் தெரியுமா? அந்த அசர் தொலையை தொலை சென்றவங்க, அல்லாஹ்வுடைய வஹி இறங்கக்கூடியவங்க. அப்ப அந்த நேரத்தில் வஹி இறங்கு ரசூலுல்லாஹ்வுக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்கி கொண்டிருக்கிற அலி அல்லாஹ்வுடைய மடியில் அவங்க தூங்குகின்ற பொழுது வஹி இறங்குது ரசூலுல்லாஹ்வுக்கு. எனவே தான் அலி அல்லாஹ் தஆலா பேசல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி தன்னுடைய மயக்க நிலையிலிருந்து அவங்க எழும்பி கேட்டாங்களாம், அலியே நீங்கள் அசர் தொழுதீர்களா இல்லையா ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், அலி அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபட்டு விட்டார்கள் யா அல்லாஹ்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூல் வழிபட்டார்கள், சூரியனே நீ மீண்டு வா அண்டா. அப்படி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஒரு சத்தம் ஒன்று கேட்டுதான். சத்தத்தோடு அப்படி அந்த சூரியன் வந்து அப்படியே வந்து அந்த சூரியன் வந்த பின்னால் அவங்க தொழுதார்கள். மாபெரிய அற்புதங்கள். ஸல்லல்லாஹு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லு, அடியார்கள் தெரியாதவைகள் எல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு நாங்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றோம், அதை கற்றுத்தரத்தான் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நாயன் அப்பேற்பட்ட சிறப்புகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் பேசுகிறார். எனவேதான் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாங்கள் எப்படி அன்பு வைக்கிறோமோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்பு வச்சார்கள். நான் சொல்லக்கூடிய வழியிலே நீங்கள் வாழுங்கள், நான் சொல்லக்கூடிய இபாதத்துகளை செய்யுங்கள், உண்மையான முஸ்லிம்களாக வாழுங்கள், நீங்கள் ஐந்து நேர தொழுகைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், ஹராம் ஹலாலை பேணிக் கொள்ளுங்கள், உண்மையானவர்களாக வாழுங்கள் என்ற ஏராளமான உபதேசங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அவனோட போதனையில் இருக்குது. நாங்கள் அவைகளை ஏற்று நடக்கக்கூடிய நல்லடியார்களை வாழ அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.